என்னம்மா இங்க வந்தோடனே உனக்கு பழைய நினைவுகள் வந்துருச்சா?
மலரும் நினைவுகள். நான் இப்படி அஞ்சாம் வகுப்பு படிக்கிற போது சொட் பிள்ளையா இருக்கையில நீங்க
இரு, நான் எங்க இருக்கிறேன்னு சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ அத்தானியில் இருக்கிறோம், போயிட்டு இருக்கிறோம். அத்தானி தான் வந்து எங்கள் அம்மாவோட அம்மா ஊராமா.
எங்க அம்மா ஊருங்க அப்படிங்க நண்பர்களே.
ஆ
இத்தனை வருஷம் பிள்ளையில இருந்துங்க நானு எங்க அம்மாயும் நானும் எருமையை ஓட்டிட்டு போய் கூட்டம் கூட்டமா எருமை மேய்க்குங்க எங்க அம்மாயி.
ம்
அதே மாதிரி எருமை கட்டி மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல.
இங்கே வாரு, வாழைக்காய் பாரு, சந்தை.
அப்புறங்க பஸ் விட்டு இறங்கி ஒரு ரெண்டு எட்டு போனதையும் ஒரு ரெண்டு வீடு தாட்டுனது எங்க அம்தா வீடுங்க.
ம்
அப்பேற்பட்ட டவுனுக்குள்ள எங்க அம்மா பிறந்து ஒரு மைலுக்கு மேல போவோன்னு வேப்பம்பழத்துக்கு பஸ்க்கு பஸ் ரோட்டுக்கு அப்பேற்பட்ட வட்டிக்காட்டுல கட்டி கொடுத்து எங்க அப்பாவோட அப்படி வாழ்ந்துருக்குதுங்க எங்க அம்மா.
ம் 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 ம்
எங்க அம்மாவாட்டம் யார் இருப்பாங்கன்னு பெருமையே சொல்லிட்டு இருக்கிறேன் எங்க அம்மாவை.
ஆமாம், கேரக்டரும் அப்படி ஒரு அமைதியான கேரக்டருங்க.
இப்படி ஒரு பேர்பட்ட டவுனுங்க பாருங்க, எல் சகல வசதிகளும் இருக்குதுங்க நண்பர்களே.
எது சொன்னாலும் சரி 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 சரி.
ரோட்டு மார்க்கத்துல இப்பேற்பட்ட டவுனுக்குள்ள இருந்த புள்ள வட்டி காட்டுல வாழ்ந்துருக்குது பாருங்க எங்க அம்மா.
ஆ ஆ. சொந்தத்துல அப்படியே கட்டி கொடுத்துட்டாங்களாட்டுக்குது. அந்த காலத்துல எல்லாம் அப்படித்தானா?
ரொம்ப சொந்தமெல்லாம் இல்லைங்க.
வந்தோடனே வயலை பார்த்தோன்னே உனக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஆடு மாடு மேய்ச்சது.
எங்க அம்மாயும் நானும் அஞ்சு எருமை ஓட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு இருப்போம். எங்க அம்மாயி கரும்பு காட்டுல கரும்பு ஒண்ணு ஒடிச்சு கொடுத்துரு எனக்கு.
ஆ
சாப்பிட்டு அப்படி ஜாலியா அந்த கொப்பு தண்ணிக்குள்ள குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்கிறது. ஒரு நாள் சே ஒரு நாள் சேத்துக்குள்ள போய் சிக்கிட்டேன்.
இப்பெல்லாம் சுகாஸ் ஆராதனை இருந்து எப்படி விளையாடுவாங்க? ஆ
அப்புறம் மே இழுத்துட்டு பொதக்குழி ஏட்டம் உள்ள போகுது. எங்க மாம்பாய் நொடியும் தட்டா புடான்னு ரெண்டு கையும் பிடிச்சி இழுத்து இழுத்து போட்டேன் மேல.
ஆமா, புதகுழி எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
ஏ செந்தில் இப்ப வளர்த்தி வளர்த்தி கோரை எத்த பாரு கோரை இருந்துச்சு.
ம்
ஏ இந்த கோரை நல்லா இருக்குதுல்லடான்னு போய் காலை வச்சேன். டபக்குன்னு இடுப்பு வரைக்கும் போயிடுது. அப்புறம் ஒட்டியான் தட்டா புடான்னு வந்து எங்க மாம்பாய செந்தில் ரெண்டு கையும் பிடிச்சி மேல இழுத்து போட்டேன்.
ம் ம் இப்போ நாங்கள் வந்து மணல் காடு போயிட்டு இருக்கிறோங்க ஒரு விஷயமா. அப்படியே அத்தானி வெளியே வந்தோடனேயுமே மலரும் நினைவுகள்.
ஆமாங்க நண்பர்களே, இந்த அத்தானி பாத்துக்கிட்டு வந்தா எங்க அம்மாயும் நானும் இந்த வரிசையா போயிட்டு இருப்பாங்க ரோட்ல. அந்த ஞாபகம் அதே மாதிரி எருமை மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க அந்த இடத்துல.
ஆ.
யாரா கட்டி மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க, பெரிய பெரிய எருமை.
இப்போ வந்து அத்தானி கை காட்டி வந்துட்டோம். அங்கே பாருங்க, ஆஞ்சநேயர் காட்டுறேன், பெரிய ஆஞ்சநேயர் தான்.
பெரிய ஆஞ்சநேயர் செமையா இருக்குங்க.
யாரு வேண்டிக்கோங்க, பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
ஏன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் வேண்டிக்குங்க, ரொம்ப நல்லது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கணும், எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கணும்.
எப்படி சூப்பரா இருக்குது. இன்னைக்கு வந்து எங்க அம்மா லீவ் போட்டிருக்கிறாங்க, லீவ் போட்டாச்சு.
ஆமாங்க நண்பர்களே, இது
கேட்பீங்க நிறைய பேர். இந்த சைடு வந்தா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி அந்த இந்த காய்கள் பழங்கள் எல்லாம் கிடைக்கும்.
ஆமா
ஆப்பிள் ஆரஞ்சை தவிர்த்து சீத்தாப்பழம், வெள்ளரிக்காய் அந்தந்த சீசன்ல.
ஆமா பனங்கிழங்கு பனங்கிழங்கு வச்சுக்கிறாங்க பாப்பா, பனங்கிழங்கு வந்துருச்சு.
ஆ அது அந்தந்த சீசன்ல அதாவது கிடைக்கும். அங்க ஒரு பனம்பழம் எது எது வித்தியாசமான பழங்கள் கிடைக்காது எல்லாம் கிடைக்குங்க.
ஆமா
பப்பாளி பப்பாளி கூட எல்லா பக்கம் கிடைக்குது.
பனங்கிழங்கு அங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பழங்கள், காய்கறிகள், கிழங்கு வகைகள், இதெல்லாம் ச சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம்.
அந்த கிளாக்காய் சீசன் வந்தால் கிளாக்காய், அப்புறம் கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், ஆ அந்தந்த சீசனுக்கு அப்புறம் பனங்கிழங்கு, இந்த மாதிரி எது எது அது மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா சோளக்கருது, பனை வெல்லம் வச்சிருப்பாங்களா?
ம் ம்
பனை வெல்லம்
நீ வாங்கிட்டு வரட்டா இல்ல?
வாங்கிட்டு வந்துருப்பா. அங்கே வேண்டாம்.
பெட்ரோல் அடிக்கிறேன்னு ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறேங்க தம்பி.
நான் அங்க அடிச்சிருவேன்.
இல்லை, இங்கே டீ கடை, டீ கடைக்கு வந்துட்டோம். டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம்.
ஆமாங்க நண்பர்களே, டீ
அங்கே வார அந்த செம்பருத்தி எவ்வளோ ஏதாவது வாங்கிட்டு வா.
உளுந்த வடை வடை வாங்குங்க,
இந்த பால் ரோஸ் கலருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி சூப்பராக இருக்குது.
செமையா இருக்குது.
இப்போ தான் நான் பார்க்குறது இந்த கலரு.
இது கிருத்திக்கு அவங்க அம்மா நிறைய கொண்டு வரு, ஆயுத பூசைக்கு கூட கொண்டாந்து கொடுத்தது.
பால் ரோஸ் கலர்ல இருக்குது பாரு.
விலைக்கு வாங்கி நெட்டுனுங்க டீச்சர் அப்படின்னாங்க. ஒரு குச்சி வாங்கிட்டு வரட்டா,
ஆ ரோஸ் மாதிரியே இருக்குது பாரு, சூப்பரா.
இல்லைன்னா விலைக்கே கூட வாங்கிக்கலாம் ஒண்ணு.
குச்சியே போதும், நம்ம விலைக்கு வாங்கினா தலையவே மாட்டேங்க. குச்சியே கொண்டு வர ரெண்டு மூணு குச்சி.
சரி சரி.
எல்லாம் கோழி பறிச்செறிஞ்சிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நர்சரியில் வாங்கி வாங்கி வச்சு வச்சு. ஓ, நர்சரி தான் நடக்குது அந்த சைடு. ஆ ஆமாம், அந்த சைடு இருக்குது பாரு.
நர்சரியா? ஆமா, பூச்செடிகள் நிறைய இருக்குது. அந்த ரோஸ் பூ வேணா, ஆனா இன்னைக்கு வேண்டாம், இந்த கா காரியத்துக்கு போயிட்டு வேண்டாம். இன்னொரு நாள் அந்த குட்டி குட்டியே இது வெள்ளை ரோஸ் அழகா இருக்குது.
ம் செவன் டே ரோஸ்.
இந்த பார்த்தா சாமந்தி பூவு, அந்த துளுக்க மல்லிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு அழகா இருக்குது.
ம் இதழ் வந்து குட்டி குட்டியாக கூச்சி கூச்சியாக நெருக்கு நெருக்கமாக இருக்குது. ஏன் பச்சி இல்லையா? மெதுவடை
டீ உனக்கு?
மெதுவடையும் இல்லைங்களா?
டீ வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வடை சாப்பிடலாம்.
ஆமாங்க நண்பர்களே. ஆனா நான் சுட்ட நான் சுட்ட மாதிரி டேஸ்ட் இல்லைங்க.
எனக்கு இது அந்த அளவுக்கு பிடிக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்
நான் சுட்ட மாதிரி டேஸ்ட் இல்லை.
இது என்ன உப்பே இல்லைம்மா?
சப்ப
பார்த்தா காஞ்சு போய் கிடக்குது, சூடாமல் இல்லை. ஓகே, சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம். அங்கே போய் பார்க்கலாம்.
தண்ணி அடி தண்ணி அடி ஊட்டி ஊட்டிய எடுத்துட்டியா?
இந்தா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பக்கமாக வந்தாச்சு ஊருக்கு. கிளைமேட் பாருங்க, வெயில் கொளுத்திட்டு இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல, ஏமா நல்லா இருக்குது.
ஆமா, கொஞ்சம் மங்களாயிடுச்சுங்க. வெயில் விட்டு விட்டு கா அடிக்குது. மங்களாயிருது, அப்புறம் அடி நல்லா சுள்ளுன்னு வருது.
ஆமாம்,
மழை சீசனுங்கிறதுனால அப்படி.
இந்த தேவயானி கெஸ்ட் ஹவுஸ் பார்த்துக்குமா.
எங்க
இந்த இதில் மறைச்சிருச்சு.
ஆ நீ பல தடவை சொல்லுவ தேவையான கெஸ்ட் ஹவுஸ்ன்னு. அன்னைக்கு
இந்த வாழை தோட்டத்துக்கு அந்த சைடு தான் மறைச்சிருச்சு வாழை.
வாழைத்தோட்டம் மறைச்சிருச்சு. அன்னைக்கெல்லாம் வாழைத்தோட்டமே இல்லை இன்னைக்கு.
ஆ அன்னைக்கெல்லாம் வெறும் காடாக இருந்துச்சு.
ம்
தெரியுமே பெரிய பில்டிங். தெரியல
பயங்கரமான பில்டிங் தேவையான கெஸ்ட் ஹவுஸ்.
தெரியல.
இந்த அம்மாலே வாழைத்தோட்டத்தையும் வாங்கிருச்சா?
அதுவும் நிறைய வாங்கி போட்டிருக்குதுன்னு தான் சொன்னாங்க விவசாயத்துக்காக.
அது இங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியா கிடைக்கிறதுனால நிறைய போட்டிருக்கு வாங்கி.
ஆ இங்க போர் போட்டிருப்பாங்களாட்டுக்குது. எல்லாம் தரிசு நிலமா கிடக்கிறதெல்லாம் எல்லாம் தோட்டங்காடு ஆக்குறாங்க அப்படியே.
ஆமா, தோட்டம் தோறம் பண்ணிருக்காங்க எல்லாம்.
ஆ ம் ஓகே, அங்கே போய் பார்க்கலாம்.
செவ்வாழை.
மேசன் எங்கள் வீடு அவர் தான் கட்டினார். ம்.
ஆளுக்கு வந்து அவர் தான் கட்டினார்.
கல்ல காணுமே, ஆளா பிளாக்கல்ல காணோம்.
மெத்தோடு அவர் நல்லா.
எங்கடா உங்க அப்பா? எப்போ வரு? எப்போ வரு? எப்போ வரும் ரவி?
அதை இடிச்சு நிறைய போட்டு செடிக்க
எடுத்துவிடுவேன். குடிச்சாலும் இருக்கக்கூடாது.
வருஷம் இடிச்சு போட்டு இந்த இந்த மட்டும் அப்படியே வச்சு செடிக்க இதா.
எது இதுலையாவா?
ஆமாம், இதை அந்த கத்திரிக்கோல் எடுத்து இந்த மட்டும் இது ஏற்றி விட்டு இது ஏற்றி விட்டு இப்படி.
ம் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு அந்தியூர் போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்தாச்சு.
அப்புறம் அழகா. ஆமாங்க தம்பி, ஆமாங்க.
ஆ எதுவும் வேண்டாம், தயவு செஞ்சு நீ வா சீக்கிரம்.
தயிர் வடையில இல்லை, பச்சி வேணாமா?
அப்புறம் காலையில எலுமிச்சஞ்சாறு தின்னுங்காட்டி
ஒன்று ஒன்று வாங்கலைண்ணா
ஒரு பச்சி வேண்டுட்டா
கேட்டிருக்குது, ரொம்ப பசிக்குது. ஏன் பாப்பா?
ரைஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அந்த குதிரை வேற அழகா மேய்ஞ்சிட்டு இருக்குது, மூணு குதிரை.
ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்தாச்சு. வந்துட்டு மறுபடியும் திரும்ப டீ கடையில் நான் சாப்பிட்டு போகலாங்கிற ஒரு மணி ஆச்சுன்னா டீ கடையில் நிறுத்திட்டே இருக்கிறாங்க, சாப்பாடு கடையில் நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
அடிக்கடி டீயை குடிக்க கூடாது பேசுறாங்க, வேண்டாம்னா இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
இந்த பலகாரம் டீ பலகாரம் டீன்னு இதையவே சாப்பிட்டு ஒரு அதுக்கு சாப்பாடே சாப்பிட்டு போயிடலாம்.
சாப்பாடு மட்டும் ஏதோ ஒன்று சாப்பிடுங்க, தக்காளி சாப்பாடு இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்தா சாப்பிட்டுக்குங்க.
இங்கே பாரு,
அட்டா
ஆ அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது.
இப்ப நான் ரெண்டு மூணு பக்கம் பார்த்துட்டு குதிரையே
எஸ், இங்கெல்லாம் அதிகமாக இருக்கு.
குதிரையை ரெண்டு நான் வாங்கி
ம் ம் போதும் போதும் போதும்.
இன்னும் வேண்டாம் உனக்கு இது மாதிரி.
என்ன மாடு வாங்கணும்னாலும் இங்க பாரு.
இங்கே பாருங்க, சூடாக வாழைக்காய் பஜ்ஜி சட்னி.
இது என்னது?
அங்கே வைமா,
இது என்ன இப்படி பருப்பு ஆட்டம்?
மிளகாய் பஜ்ஜி எடுக்குதுமா ஒன்று.
ஆமாம் பாப்பா,
பாதி பாதி சாப்பிடு, அது பாதி இது பாதி. இங்கெல்லாம் தான் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் குருநாத சுவாமி கோவிலுக்கு கடை இருக்கும்.
காரம் உள்ள பிடிச்சிருந்தேன்.
இங்கே அங்கே முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிடும், அந்த லாரி வரக்கு முன்னாடி இருந்தே அப்படியே லைனாக கடை தான்.
இல்லைங்க குதிரை என்னமோ பசுமாடு கட்டி மேயற மாதிரிங்க, அடிக்குந்தாலே குதிரை கட்டி கட்டி மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
குதிரை மேய்ச்சா நல்லதுங்கிறாங்க, நல்லதா என்னன்னு சொல்லுங்க.
ஏன்னா குதிரை மே குதிரை வந்துங்க நம்ம வீட்டில் நாம் குதிரை வளர்த்துனா ரொம்ப நல்லதுங்க, ராஜ யோகா அப்படிங்கிறாங்க நண்பர்களே. அது உண்மையான்னு சொல்லுங்க நண்பர்களே.
ஆமாம்.
அதுலேயும் வந்து சுழி பார்த்து வாங்கணும், அது கெட்ட சுழியா இருந்தா கெடுதல் வந்துரு அப்படிங்கிறாங்க.
ம்
அது என்ன விலங்கு சுழியெல்லாம் இருக்குங்கிறாங்க, அது என்னென்னமோ சுழிங்கிறாங்க நண்பர்களே, எனக்கு தெரியாதுங்க.
ம் அது உண்மையே என்னன்னு சொல்லுங்க.
அப்புறம் இந்த சுகாஸ் என்ன பண்றது, இப்போ இப்போ இருக்கிற செவல மாட்டை என்னங்கிறது, ஐயா இந்த மாட்டை நம்மளே வச்சுக்குவோமா,
ம் ம் ம்
சரி அப்புறம் குட்டி போட வரைக்கும் நம்மளே வச்சுக்குவோமா, ஏன் தங்கம் நான் பால் கறக்க முடியுமா சாமி, மீட்டிங் எல்லாம் வைக்கிறாங்களே, நான் போயிட்டு இருட்டுக்குள்ள வந்து எப்படி கறக்கிறது அப்படிங்கிற.
ம்
என் அம்மாவுக்கு தெரியாதா?
அதுக்கு இது நல்லா மக்கனே தோட்டம் காடு மாடு ஆடுன்ட்டு.
அதுக்கு இதே தானுங்க நண்பர்களே. எந்த ம் அப்புறம் ஆயா நம்ம காடு வாங்கலாமா, ஏதோ இப்படியே தான் சொல்றதுங்க நண்பர்களே.
ம்
அதுக்கு என்னமோ
வீடு இப்படி கட்டலாமா அப்படி கட்டலாமா கனவு இப்ப இருந்த
அப்புறம் ஏதோ ஒரு பெரிய பில்டிங்கா இருந்துச்சுங்கன்னா அதை பார்த்துட்டு, ஐயா இந்த வீடு அழகா இருக்குல்ல, இது மாதிரி நம்ம கட்டுவோமா?
இது மாதிரி அது சிறு வயசுல இருந்தே கனவு காணுங்கள் நனவாகும் பாரு இல்ல, அது மாதிரி அப்துல் கலாம்.
நான் என்னங்கிறது நான் என்னங்கிறது ஏன் சாமி அஞ்சே பத்தாது என்ன இப்படி கேட்டுருக்குறேன், எனக்கு நினைச்ச எனக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாது, பயமா இருக்குது அப்படிங்கிற.
அங்க வைமா கீழே பிச்சு தொட்டு சாப்பிடு.
ஏன் நமக்கிட்ட ஆயிரம் ரூபா இருக்குதுல்ல.
சீ உண்டியல் காசு இருக்குதுங்கிறது அப்புறம்
அப்புறம் என்னங்கிறது, நானும் உண்டியல் காசு சேர்த்து வச்சிருக்கிறேன்ல, நம்ம கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குல்ல,
அதை வச்சுட்டு என்ன பண்றது?
ரெண்டாயிரம் ரூபாய் பில்டிங் கட்ட முடியுமான்னு சொல்லுங்க நண்பர்களே.
ஐயோ, அது சாப்பிட்டு பாரு.
இது சுகாஸ்.
பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சி தள்ளியிருப்பாங்களா இருக்குது.
ஐயோ எனக்கு பச்சை மிளகாய் ஆகாது, அலர்ஜி.
பாதி பீ பிச்சு சாப்பிடு.
போட்டைங்கள ஒரு நா நாகராஜாவு கறி கறி விருந்து போட்டைங்கள ஒரு சில்லி கறி விருந்து அப்பா மறக்க முடியாதுங்க நாளைக்கு.
இளவரசனோட செயலது. நல்லா தொட்டு சாப்பிடு.
நீங்க சொன்ன மாதிரி பச்சை மிளகாய் தான் அரைச்சிக்கிறாங்க.
அது ஸ்மெல் அடிக்குது உனக்கு, அது கூட தெரியலையே. பச்சை மிளகா மா வாசம் அப்படி அடிக்குது.
ஐயோ இந்தா ம்
சரி, வெறும் பச்சி சாப்பிட.
ஆளை முடிச்சு கட்டலையே இருக்கிறீங்க.
அந்த ஆள் பாருங்க, சாவகாசமா அவர் போய் டீ குடிச்சிட்டு கொண்டுக்கிறாரு மெதுவா.
அவருக்கு டீ இருந்தா போதும், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
வேலைக்கு போய் அப்படி பழகி போச்சு.